சர்வதேச சிலம்பாட்டம் விளையாட்டு போட்டி ஐந்து தங்கப்பதக்கம் உட்பட பத்து பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. நேபாளத்தில் நடைபெற்ற இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய அணி சார்பில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்த தேவராஜ் ஆசான் சிலம்பாட்ட அணியினர் ஐந்து தங்கப் பதக்கங்கள், மூன்று வெள்ளி பதக்கம், இரண்டு வெண்கல பதக்கங்கள் என பத்து பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். நேபாளில் உள்ள பொக்காரா கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்ற இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட விளையாட்டுப் போட்டியில் இந்தியா, நேபாளம், தீபக், சீனா நாடுகளை சேர்ந்த சிலம்பாட்ட அணி வீரர்கள் கலந்து கொண்டனர். தனித்திறன், தொடுமுறை, வேல்கொம்பு, இரட்டை கொம்பு உள்ளிட்ட பல பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் இந்தியா சார்பில் தமிழகத்திலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட அணியினர் கலந்து கொண்டனர். அதில் சென்னை பெசன்ட் நகர் தேவராஜ் ஆசான் சிலம்பாட்ட கூடம் அணி சார்பில் பயிற்சியாளர் மல்லிகா தேவராஜ் தலைமையில் கலந்து கொண்ட வீரர்கள் ஐந்து தங்கப்பதக்கம், மூன்று வெள்ளி பதக்கம், இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். பத்து வயதுக்குட்பட்டோர் பிரிவில் விளையாடிய மித்ரேஷ் இரண்டு வெள்ளி பதக்கங்களையும், சப் ஜூனியர் பிரிவில் விளையாடிய லித்திகாஸ்ரீ இரண்டு வெண்கல பதக்கங்களையும், சப் ஜூனியர் பிரிவில் விளையாடிய ஹரிஸ் இரண்டு தங்கப் பதக்கங்களையும், ஜூனியர் பிரிவில் விளையாடிய ஸ்ரீஜா இரண்டு தங்கப் பதக்கங்களையும், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட சீனியர் பிரிவில் விளையாடிய மாதவன் தனித்திறன் சுற்றில் ஒரு வெள்ளி பதக்கமும் வேல்கம்பு பிரிவில் ஒரு தங்கப் பதக்கம் வென்று இந்திய அணிக்கு பெருமை சேர்த்தனர். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பத்து பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய வீரர்களை சென்னை விமான நிலையத்தில் சிலம்பாட்ட சங்கத்தினர் அவரது பெற்றோர்கள் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை மலர் மாலை அணிவித்து சிறப்பாக வரவேற்றனர். மகத்தான வெற்றியை கொண்டாடும் விதமாக சென்னை விமான நிலையத்தில் தங்களது குடும்பத்துடன் கேக் வெட்டி கொண்டாடினார் வெற்றி வாகை சூடிய வீரர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மல்லிகா தேவராஜ். என் ஹஸ்பண்ட் பேர் தான் தேவராஜ். அவங்க தான் மாஸ்டராக இருக்காங்க. அவங்க கூட நானும் இருக்கேன் மாஸ்டராக. நாங்கள் பெசன்ட் நகர்லேருந்து வரோம். இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு நேபாள் போனோம். அங்கே காட்மாண்டுன்ற இடத்துல காம்படிஷன் நடந்தது. மொத்தம் இரநூத்தம்பது பிள்ளைங்க சேர்ந்துருந்தாங்க. நேபாளிலேருந்து ஐம்பது பிள்ளைங்க, மொத்தம் முந்நூறு பேர். என் பசங்க எல்லாம் நல்லா கடுமையாக உழைச்சதுனால அஞ்சு கோல்டு, மூணு சில்வர், ரெண்டு பிரான்ஸ் வின் பண்ணாங்க. தனித்திறமை, டபுள் ஸ்டிக், வேல் கொம்பு. நல்ல ஈவெண்ட் நல்லா நடந்தது. நல்ல முறையாக நடந்தது.
ஹாய், என் பேர் வந்து லித்திகா ஸ்ரீ. நான் வந்து அடையார், சென்னை மாவட்டத்திலேருந்து நான் இன்டர்நேஷ்னல் செலக்ட் ஆயிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓப்பன் ஸ்டேட்டுக்கு நான் போனேன், அங்கே செகண்ட் ப்ரைஸ் அடித்தேன். அப்புறமா நேஷ்னல் போனேன், அங்கே பிரான்ஸும், அப்புறமா இன்டர்நேஷ்னலில் ரெண்டு பிரான்ஸும் வாங்கினேன். நான் வந்து சப் ஜூனியர் கேட்டகிரி. என் கூட ஆறு பேர் ஃபைட் பண்ணாங்க. அதில் நான் வந்து டபுள் ஸ்டிக்கும் சிங்கிள் ஸ்டிக்கும் பண்ணேன். அதில் நான் தேர்ட் ப்ரைஸ். ஸோ மற்றவங்க எல்லாருமே வின் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மாதவன் அண்ணா ஆஹ், ஒரு கோல்டு, ஒரு சில்வரு, ஸ்ரீஜாக்கா ரெண்டு கோல்டு, ஹரி ரெண்டு கோல்டு, மித்ரேஷ் ரெண்டு சில்வர், நான் மூ மூ ரெண்டு பிரான்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நான் ஆஹ், இந்தியாக்காக விளாண்டேன்ட்டு. என்னால் அது இன்னும் நம்ப முடியல நான் இந்தியாக்காக விளாண்டேன்ட்டு. அப்புறம் நான் ர- ரொம்ப thank பண்ணுறேன் எங்கள் மாஸ்டருக்கு, தேவராஜ் மாஸ்டரும் மல்லிகா ஆண்டியும். இவங்க ரெண்டு பேர்த்தால தான் நான் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போயிருக்கேன். Thank you masters. கொஞ்சம் ட கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது, because அவங்க எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. பட் ஸ்டில் நாங்கள் வின் பண்ணது எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. அவங்களும் நல்ல ட்ரை தான் கொடுத்தாங்க.
வணக்கம், என் பேர் மாதவன். நான் வந்து மூணு வயசுலேருந்து சிலம்பம் கத்துட்டு இருக்கேன். எங்க அப்பா தான் ஆசானா இருக்காங்க. இங்க எல்லாருமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். நாங்கள் வந்து இப்போ நேபாள் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷனல் மேட்ச்க்காக இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்கள் வந்து ஸ்டேட் நேஷனல்ஸ்க்கு வந்து கடுமையாக போட்ட எஃபர்ட் வந்து இந்த இன்டர்நேஷனல் மேட்ச்ல வந்து தெரியுது.
கண்ணு முன்னாடி எங்களால் பார்க்க முடியுது. பட் ஆனால் இது இன்டர்நேஷ்னல் மேட்ச் போகிறதுக்காக மணி வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகிறதுனால ஸ்பான்சர் ஏதாச்சும் கிடைச்சா மேலும் இன்னும் நிறைய காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய மெடல் வந்து இந்தியாவுக்காக எடுத்துகிட்டு வரதுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுக்கு ஸ்பான்சர் யாராச்சும் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆ கண்டிப்பாக யாராச்சும் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சா எங்கள் தேவராஜ் மாஸ்டர் கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் நாங்கள் கிளாஸ் வந்து பெசன்ட் நகர் எலிட் பீச்சில் தான் எடுக்கிறோம். ரெகுலர் கிளாஸும் போவோம், சாட்டர்டே சண்டே எடுப்போம். கான்டாக்ட் பண்ணணும்னா என் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் அப்புறமா தரேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற டீம்ல இருந்து வந்தவங்களாம் இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் போடுறதுனால, நல்லா எஃபர்ட் போட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு நாங்கள் வின் பண்ணுறதுக்கு. மற்றபடி ஆல் ஓவர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு இன்னும் இன்னும் நம்ப முடியல, எங்களால் இந்தியாக்காக போய் நாங்கள் வின் பண்ணிட்டு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி.